பாம்பு கடித்து இறந்த சிறுவனை உயிர்ப்பிக்க 3 நாட்கள் பசு சாணத்தில் மூடி வைத்த உறவினர்கள். உத்தரப்பிரதேசத்தில் பாம்பு கடித்து இறந்த சிறுவனை மீண்டும் உயிர்ப்பிக்க சிறுவனின் உடலை 3 நாட்கள் வேப்பிலை மற்றும் பசு சாணத்தில் உறவினர்கள் மூடி வைத்திருந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. ஹத்ராஸ் மாவட்டத்தைச் சேர்ந்த இட்டர்னி கிராமத்தைச் சேர்ந்த கபில் ஜாதவ் என்ற சிறுவனை கடந்த அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி அன்று விஷப்பாம்பு கடித்துள்ளது. இதனை அறிந்த உறவினர்கள் உடனடியாக சிறுவனை உள்ளூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவன் இறந்து விட்டதாக கூறியுள்ளனர். மருத்துவமனையிலிருந்து சடலத்துடன் வீடு திரும்பிய குடும்பத்தினரும் அண்டை வீட்டார்கள் சிலர் மாந்திரீகர் மூலம் கபிலை திரும்ப உயிர்ப்பிக்க முடியும் என்று கூறினர். இதை நம்பிய குடும்பத்தினர் மாந்திரீக சடங்குகளுக்காக கபிலை மதுராவுக்கு எடுத்து சென்றனர். எனினும் அந்த முயற்சி தோல்வியடையவே உடலை மீண்டும் கிராமத்திற்கு கொண்டு வந்தனர். கடைசி முயற்சியாக கபிலை உடலை வேப்ப இலைகள் மற்றும் பசுஞ்சாணத்தால் முழுவதாக மூடி கிராமத்துக்கு வெளியே வைத்தனர். அங்கும் மாந்திரிகர்கள் மூலம் பல சடங்குகள் செய்தனர். 3 நாட்களாக குடும்பத்தினரும் கிராம மக்களும் ஒவ்வொரு மரக்கிளையை கொண்டு சிறுவனின் காலை தட்டி உயிர் திரும்பும் அறிகுறிகளை தென்படுகிறதா என்று காத்திருந்தனர். 3 நாட்களாக எந்த அசைவும் இல்லாத நிலையில் வியாழக்கிழமை இரவு காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவம் இடத்திற்கு வந்த அதிகாரிகள் கபிலின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து சிறுவனின் தந்தை நரேந்தர் ஜாதவ் வெள்ளிக்கிழமை பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு பின்னர் உடல் தகனம் செய்யப்பட்டது என்று கூறியுள்ளார். கூலி தொழிலாளியான நரேந்தர் ஜாதவ் தன் மகன் கிராம அரசு பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வந்தான் என்றும் அவனுக்கு 3 சகோதர சகோதரிகள் உள்ளதாகவும் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பாக எந்த புகாரும் பதிவு செய்யப்படவில்லை என்றும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அசையன் காவல் நிலைய ஆய்வாளர் கூறியுள்ளார். பாம்பு கடிக்கு உடனடி சிகிச்சை மட்டுமே உயிர் பிழைக்க ஒரே வழி. எந்த பாம்பு கடித்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரசு மருத்துவமனைக்கு போக வேண்டும். அங்கு கடியின் தீவிரத்தை பொறுத்து மருந்து வழங்கப்படும். நாட்டு மருந்துகள் மூலமாகவோ பச்சிலை மூலமாகவோ பாம்பு விஷத்தை வெளியேற்ற முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது.